ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன ரெசிபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, chowchow வச்சு ஒரு கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்டோட ஒரு பொரியல் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த chowchow வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது நம்ம கூட்டாகவும் செஞ்சு சாப்பிட்ருப்போம். இந்த காய் வந்து நீர்க்காய் அப்படிங்கிறதுனால கூட்டெல்லாம் செய்யும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாக இருக்கும். அதுவே இந்த மாதிரி பொரியல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இன்றைக்கி நான் அரை கிலோ அளவுக்கு chowchow எடுத்திருக்கேன். இந்த காய் வந்து ரொம்ப முத்திடுச்சு அப்படின்னா மேலே வந்து முள் முள்ளாட்ட வந்துடும். அதனால் முத்தாத மாதிரி இளங்காயாக பார்த்து வாங்கிக்கோங்க. இளங்காயில் பார்த்தீங்கன்னா அந்த முள் இருக்காது. இந்த மாதிரி மேல் தோலை எடுத்துட்டு இதை இப்போ நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இதுக்குள்ளே விதை இருக்கும், அந்த விதையை எடுத்துகிட்டு கட் பண்ணிக்கோங்க. இந்த காயில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அதனால் வாரத்துக்கு ஒரு தடவையாவது கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு கொடுங்க பசங்களுக்கு. இப்போ எல்லா காயும் பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணியாச்சு. அடுத்ததான் இந்த பொரியல் பண்ணுறதுக்கு முக்கியமான ஒரு மசாலா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் பச்சை மிளகா ரெண்டு, வரமிளகா ஒரு நாலு, அடுத்து சீரகம் ஒரு அரை டீஸ்பூன், கடுகு ஒரு அரை டீஸ்பூன், அடுத்து இஞ்சி வந்து ஒரு ரெண்டு சின்ன துண்டு எடுத்துக்கோங்க. அதை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன், கருவேப்பிலை தழை ஒரு கொத்து போட்டுட்டு இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பொடியாக அரைச்சதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுத்து இப்போ நம்ம தாளித்து விட்டலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெயில் கடுகு, கடுகு பொரிஞ்ச உடனே பச்சை கடலை பருப்பு, பச்சை கலர் கொஞ்சம் கலர் நல்லா மாறினதுக்கப்புறமா கருவேப்பிலை தழை, அடுத்த பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஒரு வெங்காயம் போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இது கொஞ்சம் வதங்கி நல்லா கலர் மாறினதுக்கப்புறம் இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இந்த பொரியல் செய்கிறதுக்கு கம்மியான நேரம்தான் ஆகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் சொல்வீங்க இந்த பொரியலோட டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு. இது கொஞ்சம் பச்சை வாசம் போனதுக்கப்புறமா இது கூட இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற காயை சேர்த்துக்கலாம். இந்த மசாலாலேருந்த பச்சை வாசம்லாம் போய் எண்ணெய் கொஞ்சம் மேலே பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம இப்போ காயை சேர்த்துக்க போகிறோம். காய் வந்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றாமல் தான் வேக வைக்க போகிறோம். இது நீர்க்காய் அப்படிங்கிறதுனால தண்ணி ஊற்றணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து மூடி போட்டு இப்போ நம்ம மூடி வச்சிட போகிறோம். மூடி வைக்கும்போது அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். அடுத்து காய் கொஞ்சம் நல்லா வேகிற வரையிலுமே நம்ம இடைக்கிடைக்க எடுத்து இந்த மாதிரி கிளறி விட்டுகிட்டே இருக்கணும். இப்போ மறுபடியும் மூடி வச்சிட்றேன். இது வேகிறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ளேயே காய் நல்லா வெந்து வந்துடும். நீர்க்காய் அப்படிங்கிறதுனால சீக்கிரமாகவே வெந்துடும்.
பாருங்கள், கிட்டத்தட்ட இப்போ ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு வெந்து வந்துருச்சு. காய் எடுத்து நசுக்கி பார்த்தோம் அப்படின்னா நல்லா ஸ்மூத்தாக போச்சு அப்படின்னா காய் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காயை போட்டுக்கலாம். கூடவே கொத்தமல்லி தழை நல்லா கட் பண்ணதையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான சௌ சௌ மசாலா பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவையாவது வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பசங்களும் இதை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது ரச சாதம், தயிர் சாதத்துக்கெல்லாம் சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இது சாம்பார் நம்ம எதுவுமே செய்யாமல் சாப்பாட்டு கூட வெறும் பொரியல் மட்டும் கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.